சார் வணக்கம்.
வணக்கம்.
2025இன் கடைசி நாளில் இருக்கும். 2026 எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு ஆண்டாக இருக்குது.
ஆமாம்,
யாருக்கு சாதகம் அரசியலில்?
2026 உண்மையிலேயே கணிக்க முடியாத ஒரு இதுவாக இருக்குது. இப்போ நானே அங்கங்கே பேசிக்கிட்டு இருக்கிறேன். எனக்குள்ளேயே என்னென்னா, இந்த கணிப்பு கரெக்டாக இருக்குமா இல்லையான்றதே ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது. ஏன்னா பெரும்பாலும் என்னுடைய கணிப்பு தப்புனது இல்லை. இருந்தாலும் ஜனங்க தானே எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது. யார் என்ன பண்ணாலும், ஏன்னா எஜமானர்கள் ஜனங்க தான். அதனால் 2026 எப்படி போகுன்றது ஜனங்க கையில் தான் இருக்குது. ஆனால் நம்ம கணிப்பை நம்ம சொல்ல முடியும். 26 அன்னைக்கு பியூஷ் கோயல் வந்தார்ல, அவர் சொன்னார் விஜய் பற்றி ஸ்பாய்லர். இதை நான் பல பேட்டிகளில் சொல்லியிருந்தேன். விஜய் தனியாக நின்னா ஸ்பாய்லர், என்டிஏ போயிட்டாருன்னா டெஸ்ட்ராயர், காலி பண்ணுவாங்க, எல்லாரையும் காலி பண்ணுவாங்க அந்த கூட்டணி. அதனால் விஜயை சுற்றி தான் 26. அப்போது விஜய் வந்து என்ன முடிவெடுக்க போகிறான்றதை டெல்லி முதற்கொண்டு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் அங்கே பேச்சுவார்த்தை எல்லாம் பண்ணார். நடுவில் ஒரு குழப்பம் கூட இருக்கிறவங்க, அதனால இப்படி இப்படி இருக்கார். அதனால் அந்த குழப்பத்தை ஒரு முடிவு பண்ணுறதுக்கு ஏதாவது விசாரணை நடத்தி புலன் விசாரணை ஏதாவது பண்ணி கொண்டு வரலாமான்னு ட்ரை பண்ணுறாங்க. அதனால் நான் சொன்ன மாதிரி தனியாக ஒருவேளை எதுவும் இல்லை, நான் தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு நின்ட்டாருன்னா, விஜய் பிரிக்கின்ற வாக்குகளில் கிட்டத்தட்ட 18% வரைக்கும் இவங்கள்ட்ட இருந்து பிரிக்கிறார்.
admk?
dmk இருந்து ஒரு 7-8% இவங்கள்ட்ட இருந்து பிரிப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி 2.0வாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது விஜய். ஏன்னா அவர் பிரிக்கிற வாக்குகளில் ஒரு 20%ன்னு கொண்டு வந்தீங்கன்னா அது வந்து வெற்றிகரமான ஒரு இதாக மாறாது. இப்போ விஜய் நிற்கிறாருன்னா ஜெயிப்பார், ஆதவ் நிற்கிறாரு, ரொம்ப செலவு பண்ணி எதாவது பண்ணுறாருன்னா ஜெயிப்பார். அந்த மாதிரி தனிநபர்கள் கொஞ்சம் பேர் ஜெயிக்கிறாங்கன்னா ஒரு 10-12க்குள்ளே சுருங்கிடும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்பை திமுக கொடுத்துட்டு இவர்கள் அதோடைய இதை 2016 அறுவடை பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி அறுவடை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஜனங்க கொஞ்சம் மாற்றி கீத்தி ஏதாவது பண்ணாங்கன்னா ஒரு தொங்கு சட்டசபை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் விஜய் போன்றவர்கள் ஒரு நல்ல முடிவு எடுக்கணுன்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறோம். ஆனால் நாங்கள் இப்படி தான் இருப்போம், கற்பனையிலே வாழ்வோம். இந்த வானிலை அறிக்கை தங்க விலை நிலவர மாதிரி நேற்று இவ்வளோ இருந்துச்சு, இன்றைக்கி இவ்வளோ இருக்குது, எப்படிங்க சொல்கிறீங்கன்னா சொல்கிறோம். 20ன்னாங்க, 25ன்னாங்க, 30ன்னாங்க.
சர்வே எடுத்து சொல்கிறாங்க சார்.
யார் எடுக்கிறா?
அவங்க டீமில் இருந்தால் எடுக்கிறாங்களா?
யார் எடுத்தா?
Voice of Commons.
Voice of Commons என்னத்த சர்வே எடுத்தாங்க?
விஜய்க்கு ஆதரவு எப்படி இருக்குது? முதலமைச்சர் ஆவாரா, எதிர்க்கட்சி தலைவர் ஆவாரா?
அதாங்க, ஏதாவது ஒரு டீம் போட்டு சாம்பிள்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்தாங்களா? எப்படி எடுத்தாங்கன்னு கேட்குறேன். அப்படின்னு அர்த்தமாக தெரியலையே.
அவங்க ஏதோ ஆளுங்களை ஃபிக்ஸ் பண்ணி தொகுதிகள் வாரியாக எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்கிறாங்க. இது வந்து எப்படி சர்வே ஆகும்? சர்வேனா ஒரு தொகுதியில் ஒவ்வொரு தொகுதியிலையும் சாம்பிள்ஸ் இது பண்ணி எடுக்கணும். அதுவே பொய்த்து போகுது. நீங்கள் தேர்தலுக்கு பிறகு வர்ற எக்ஸிட் போல் கூட 400 சீட்டு ஜெயிப்பாங்க bjpன்னாங்க. எல்லாருமே 300 சீட்டுக்கு மேலே சொன்னாங்க. ஆனால் ஜெயிச்சது 240. பல மாநிலங்களில் இந்த மாதிரி சொன்ன கணிப்புகள்லாம் தப்பாக இருக்குது. அதனால் எல்லாரும் எப்படின்னா எங்கேயாவது மூலையில் உட்காந்து ஃபில் பண்ணுறது, இல்லாட்டி போன தேர்தல் முந்தின தேர்தல் அதை வச்சு முடிவு பண்ணுறது, அதெல்லாம் எல்லாமே முற்றிலும் மாறி போயிருக்குது. அதில் எஸ்ஐஆர் வந்ததுனால கிட்டத்தட்ட 97 லட்சம், அதில் 20 லட்சம் பேர் இறந்து போனவங்க, 66 லட்சம் வந்து double entry, triple entry, address இல்லாதவன் அது இதுன்னு ஒரு 5-6 லட்சம் போக மீதி எல்லாமே ஜென்யூனாக நீக்கப்பட வேண்டிய இது. இதை நம்பி இவர்கள் வாக்களித்ததெல்லாம் இருக்கும்ல பல தேர்தலில். ஒரு ஜோக் கூட சொல்லுவாங்கல்ல, எங்கள் அக்கா போட்டிருக்காங்களா பார் சார் அப்படின்னு கேட்பாப்புல. போட்டிருக்காங்களாப்பா உங்கள் அக்கா வீட்டுக்காரெல்லாம் போட்டிருக்காங்களான்னு. உடனே அவன் அழுவான், ஏன்பா அழுவுற, ஒரே வீட்டில் இருந்தால் சண்டை போட்டுக்கிட்டீங்களா, பேச மாட்டீங்களான்னு. இல்லை சார், எங்கள் அக்காவும் எங்கள் அக்கா வீட்டுக்காரரும் இறந்து 8 வருஷம் ஆகுது சார், ஒவ்வொரு தேர்தலில் வந்து ஓட்டு போடுறாங்க, ஆனால் அவங்கள வந்து பார்க்கலான்னு பார்க்குறேன், பார்க்க முடியல சார் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இறந்து போனவர்கள் டபுள் என்ட்ரி. எனக்கு 3 ஓட்டு இருந்ததுங்க. சேப்பாக்கத்துலேருந்து நான் 1000 விளக்கு மாறினோன்னா ஓட்டை ஜென்யூனாக மாற்றினேன். 1000 விளக்கில் நான் 2-3 எலெக்ஷன் போட்டேன். நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன் என் ஓட்டு என்கிட்ட தான் இருக்குன்னு. ஆனால் அங்கே ஓட்டை நீக்கவே இல்லை. ஏன்னா அது சாதாரண வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்களா, அதில் வந்து அவர்கள் அதை பற்றிலாம் கவலைப்படல.
இல்லை சார், அப்படி இருந்தால் கூட அதில் எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ ஒரு டூப்ளிகேட் இருக்குது, இல்லை இறந்தவங்களுடைய பேர் இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு பூத்துலேயும் வந்து எல்லா கட்சிக்காரங்களும் இருப்பாங்க, இண்டிவிஜுவலாக வெரிஃபை பண்ணுறாங்க.
ஆமாம். ம்.
திமுக அதிமுக காரங்களுக்கு நல்லாவே தெரியும், இவன் இந்த ஆள் நம்ம ஏரியாவா இல்லையா, இவர் இந்த பையன் இங்கே இருக்காரா இல்லையா அப்படின்றது நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இறந்தவங்களுக்கோ இல்லை வேறு ஏதாவது டூப்ளிகேஷனுக்கோ ஓட்டு போடுறாங்கன்றது எப்படி சார் நடக்கும்?
நீங்கள் தேர்தலில் பூத் ஏஜென்ட் வேலை பார்த்துருக்கீங்களா? பார்த்தது இல்லைல்ல. பூத் ஏஜென்ட்டு வந்து 2-3 டைம் இருக்குது. காலையில் வீரியமாக உட்காருவான், நல்லா ஆளுங்க உட்காருவான். மத்தியானத்துக்கு மேலே ஆள் மாற்றி விடுவாங்க. அப்போ கொஞ்சம் தெரிஞ்சவன் தெரியாதவன் ஒரு மாதிரி ஆள் உட்காருவான். இது இல்லாமல் எல்லா இப்போ அட்ரஸ் மாதிரி நான் போயிட்டேன், இப்போ என் பேரில் இன்னொருத்தர் வந்து போடுறாருன்னா அங்கே எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இது ஷிஃப்ட்டு, இந்த ஓட்டு வராது நமக்கு, அதான் இங்கே வந்து ஓட்டு போட மாட்டாருன்னு ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ யாராவது தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, அவங்க அதை பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் பெரும்பாலும் உங்களுக்கு இதாகும். இதில் இன்னொன்று, ஒரு சுயேட்சை வேட்பாளர் அந்த வேட்பாளர்னு போடுவாங்கள்ல, அவன்லாம் உள்ளே உக்காருவான். அதில் இவன் எல்லாம் சேர்ந்து சொல்லுவான், யோ அவன் எனக்கு தெரியும் நீ கம்முனிரியான்னுவான். அப்போ 6 பேர் உட்காந்துருக்கான்னா 4-5 பேர் சொன்னாங்கன்னா ஒரு ஆஃபீஸர் பார்ப்பார், சரி ரைட் போங்க போடுங்க அப்படின்றோம். இது ஒன்று நடக்கும். இன்னொன்று, உங்களுக்கு பூத் ஏஜென்ட்டே கரெக்ட் பண்ணுற வேலைலாம் நடக்கும். எவ்வளோ கொடுக்குறாங்க இவ்வளோ பார்த்துக்கலாமா, அவன் அப்ஜெக்டே பண்ண மாட்டான். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி வாக்குகள்லாம் விழும்.
இன்னும் வேறு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் சொல்லக்கூடாது கேமரா முன்னாடி, அந்த மாதிரி ஓட்டு போடுறதுலாம். அதனால் இதை வச்சு மையப்படுத்தி தான் இந்த அரசியல் போய்கிட்டு இருக்குது. அதனால தான் எஸ்ஐஆருக்கு அவ்வளோ கடுமையான எதிர்ப்பு. ஏன் வரைவு வாக்காளர் பட்டியல்னா, இப்போ நான் சொன்னேன்ல, என் ஓட்டு சேப்பாக்கத்துலேயும் இருக்குது, ஆயிரம் விளக்குலேயும் இருந்தது. டி நகர் போயிட்டேன், அங்கேயே மாற்றிட்டேன். இங்கேயும் இருக்குது அங்கேயும் இருக்குது, ரெண்டுத்தையும் நீக்கல. இப்போ இது ரெண்டும் வேறு யாராக போடுவாங்க. அப்போ எந்த 3 ஓட்டில் ஒரு ஓட்டு இப்போ நான் உறுதிப்படுத்திட்டேன், இது ரெண்டும் நான் கொடுக்கல ஃபார்மு, ரெண்டு நீங்கிடுச்சா? இந்த மாதிரி தான் அவர்கள் சொல்கிறாங்களா, விலாசம் தெரியாமல் அடையாளம் தெரியாமல் இருப்பவர்கள், இதெல்லாம் அந்த மாதிரி கேட்டகரிலாம் வரும். ஜென்யூனாக போய் ஃபாலோ பண்ணாமல் சில பேர் இருப்பான், ஏன் தான் உயிர் வாழ்கிறேன்னு இருப்பான். அது ஒரு 5 லட்சம் 6 லட்சம் இருக்கும். இன்னொன்று 15 லட்சம் 15% நீக்கிட்டேன்னாங்க. ஒவ்வொரு எலெக்ஷன்லையுமே 28% யாரும் போடுறதில்ல, அதில் இந்த 15% இருக்கும். இப்படிலாம் இருக்குன்னு வச்சிங்கன்னா, இது எல்லாம் சேர்ந்து தானே இந்த தேர்தலில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகுது. இளைஞர்கள் வாக்கு கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட சதவீதம் விஜய்க்கு விழும், மீதி பிரிச்சுக்குவாங்க. ஆன்டி இன்கம்பன்சியை யார் அறுவடை பண்ண போகிறாங்கன்னு இன்னை வரைக்கும் விஜய் அதை அறுவடை பண்ணுறதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கலை. இப்போ செவிலியர்களுக்கு ஆதரவாக வந்தால், நான் வந்தால் செவிலியர்களை நான் வந்து நிரந்தரப்படுத்துவேன்னு இவர் பேசுகிறாரு. அந்த குடும்பமே அப்படியே admk போடலான்னு நினைக்கும், விஜய்க்கு போடணும்னு நினைக்காது. இப்படியெல்லாம் தான் தேர்தலில் நீங்கள் உங்களுடைய ஒர்க்கு கொண்டு போய் ஒர்க் ஸ்டைலு. இவர்கள் இந்த மாதிரி இக்கட்டான நேரத்தில் ரொம்ப நெருக்கடி, அதாவது ரிவிஷன் எக்ஸாம் எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய நேரத்தில் சினிமாவுக்கும் எக்ஸிபிஷனுக்கும் சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு பையன் எக்ஸாமில் என்ன பண்ணுவான்? அந்த மாதிரி ரிவிஷன் எக்ஸாம் எழுதுகிற இந்த மாதிரி டைமில் அங்கே ஆடியோவில் நடத்துகிறாங்க. ஏங்க என்னங்க விஜய் அவருடைய கடைசி படம் அவர் நடத்துறதுல உங்களுக்கு என்னங்க இவ்வளோ காண்டு அப்படின்னு கேட்கலாம். அது விஜய் மட்டும் நடத்தலாம், அந்த டீம் நடத்த போகுது. பொதுச் செயலாளர் எல்லா மாவட்ட செயலாளரும் அங்கே இருக்கிறான். மற்ற கட்சியில் மாவட்ட செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா இது எஸ்ஐஆர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் எலெக்ஷன் முடிவுன்றது இவர்கள் ஒரு பெரிய தீர்மானகர சக்தியாக நாங்கள் இருப்போம்னு சொல்கிறாங்கல்ல, அது அவருடைய நம்பிக்கை. ஆனால் நடைமுறை அது வராதுன்றாங்க.
இப்போ இன்னைக்கு தேதிக்கு இப்போ யாருக்கு தான் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது சார்?
விஜய் பிரிக்கின்ற வாக்குகள் இருக்குல்ல, அது யாருக்கு பெரிய பாதிப்பு உண்டு பண்ணுமோ அதற்கு எதிர் டீமு வரும், லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டுன்ற மாதிரி. அப்படி பார்த்தீங்கன்னா 2021 விஜய் கட்சி ஆரம்பிக்கலை. அப்போது விஜய் கருப்பு சிவப்பு சைக்கிளில் போய் திமுக தான் ஓட்டு போட்டாருன்னு அரசல் புரசலாக இருந்ததை உறுதியாக ஆதவ் அர்ஜுனா மேடையிலே சொன்னார். உங்களுக்கு நன்றி இருக்கா, இறக்கம் இருக்கா, உங்களுக்கு தானே அவர் ஓட்டு போட்டார், எல்லாரும் போட்டோமே அப்படின்னு. அப்போ தமிழ்நாட்டிலே பெரும்பாலும் வந்து இந்த கூட்டணிக்கு போட்டாங்க. ஏன்னா இந்த ஆட்சி ஒழியணும்னு அவ்வளோ கோபம் இருந்தது. தூத்துக்குடி தேர்தலுக்கு சமீபத்தில் தூத்துக்குடி துப்பாக்கி சூடும் சாத்தான்குளமும் ஒரு பெரிய இஷ்யூவாக மாறுச்சு ஏடிஎம் கவர்மெண்ட்டுக்கு மேலே, ஆன்டி மோடி இது அதெல்லாம். அப்போ விஜயே போடுறாருன்னா விஜய் ரசிகர்கள் 90% மேலே இங்கே தான் போட்டிருப்பாங்க. இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டார்.
போட்டவங்க எங்கே போடுவாங்க? விஜய்க்கு தான் வருவாங்க. அந்த ரசிகர்கள் கூட்டம் எடுத்தாலே ஒரு 8-9% வந்துடுவாங்க.
இல்லை சார், விஜய் ரசிகர்கள் திமுக தான் போட்டிருப்பாங்கன்னு நம்ம அந்த வெறும் சைக்கிள் இது வச்சு சொல்லிட முடியுமா? அன்னைக்கே அவர் இப்போ ஒரு வாரம் முன்னாடியோ 10 நாள் முன்னாடியோ ஒரு அறிக்கை கொடுத்து என்னுடைய ஆதரவு அவங்களுக்கும் சொல்லியிருந்தா பரவாயில்ல. அவர் அந்த சைக்கிளில் போனார், நம்மளா சொல்லிக்கிட்டோமே தவிர ஆதவ் அர்ஜுனா சொன்னதையும் அவங்க யாரும் என்டோர்ஸ் பண்ணலையே. விஜய் எந்த இடத்துலையும் நான் அப்படி தான் பண்ணேன்னு சொல்லலை.
விஜய் எதை தான் இன்ட்ரெஸ்ட் பண்ணியிருக்காரு இதை சொல்கிறதுக்கு? நான் சொல்ல வர்றது என்னென்னா, பொதுமக்கள் மனநிலையே அப்படி தான் இருந்தது பெரும்பாலும், இந்த ஆட்சி ஒழியணும் அப்படின்றது. இப்போ விஜய் இந்த கருப்பு சவுக்கு போடுறாரு, உதயசூரியன் தான் போடுறான்றது அன்னைக்கு மத்தியானமே ஊர் ஃபுல்லாகவே பரவுச்சு பெரும்பாலும். இன்னொன்று, அந்த டைமில் தான் ஏடிஎம் கூட ரொம்ப முறைச்சிக்கிட்டுலாம் இவங்க இருந்த டைம், அந்த படம் வெளியானது அதெல்லாம் bjp சைடும் வந்து இந்த மெர்சல் கிர்சல்லாம். அதனால் எல்லாருக்குமே வந்து இயல்பாகவே இவர் வராரு, விடியல் தர போகிறாரு, வேறு லெவல்ன்ற மாதிரி இருந்தது. உதயநிதிலாம் ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க விஜய் கூடலாம். உங்களுக்கு பிடிச்ச படம் எதுன்னு கேட்டப்போ விஜய்னாரு, விஜய் படம்னாரு முதல்வர் பேட்டியிலலாம். அவர் மாதிரி அந்த அந்யோன்யம் இருந்தது. அதை வச்சு சொல்கிறேன். அதனால் நீங்கள் 10% வேணால் அந்த சைடு போடலாம் வச்சுக்கோங்க, 90% இங்கே தான் விழுந்திருக்கும். இப்போ அந்த பஞ்சு அப்படியே விஜய்க்கு தான் வரப்போகுது. அவர்கள் இனி யாருக்கும் ஓட்டு போட போகிறதில்ல. அந்த பஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கிற கணக்கு வச்சா ஒரு 6% வச்சா கூட அந்த 6%ம் திமுகவுடைய ஓட்டு. அந்த 45ல் 6 அப்படி வச்சுக்கோங்க, 39 ஆயிடுச்சா? சிறுபான்மையினர் யாருக்குமே போட முடியாத நிலமையில இருந்தாங்க. பிடிக்கலன்னா கூட அவன் bjp கூட இருக்கிறான், இவன் சாத்தான் பிள்ளைகன்ட்டாப்புல அப்படின்ட்டு இவர் இப்போ நமக்கான ஆளுன்ற மாதிரி வந்துடுச்சு. நமக்காக நோன்பு இருந்து கஞ்சி குடிக்கிறாரு. இன்னொன்று நம்ம வீட்டு புள்ள ஜோசப்பு விஜய் சோசப்பு அப்படின்னு. அப்போ இந்த 6 + 7 13% இருக்கிற சிறுபான்மையினரில் பாதி வந்தால் கூட ஒரு 7% வச்சுக்கோங்க.
எப்படி சார் போடுவாங்க? இப்போ கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்களை ஒட்டி நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்தது வட இந்தியாவில். அதுக்கெல்லாம் விஜய் வாய் திறக்கவே இல்லையே.
அதெல்லாம் வாய் திறக்கலனாலாம் கவலைப்பட மாட்டாங்க, அதெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. அவர் எதுக்கு தான் வாய் திறந்துக்கிறாருன்னு மனசை தேத்திட்டு போயிடுவாங்க. அதனால் அதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஏங்க இங்கே இருக்கிற பிரச்சனைக்கு வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க, அங்கே வேறு போயிட்டீங்க நீங்கள், என்ன நீங்கள் எல்லை தாண்ட சொல்கிறீங்க. அதனால் இல்லை ஒரு ஈர்ப்பு இருக்கும்ல நம்ம ஆளுன்ற ஒரு இது. அதுவும் dmkக்கு நான் ஏன் ஓட்டு போடணும் அப்படின்ற கோபம் இருக்கும்ல, அந்த மக்களும் இன்றைக்கி மாற்று இல்லாமல் இருந்தாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு விஜய் மாற்றாக கிடைக்கிறாரு சிறுபான்மை வாக்குன்னு. ஒருவேளை விஜய் என்டிஏ போயிட்டாருன்னா அந்த சிறுபான்மை மக்களில் இஸ்லாமியர்கள் போடாமல் இருப்பாங்க, அப்போவும் கிறிஸ்தவர்கள் போடுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. அப்போ 13%ல் ஒரு 6% வச்சுக்கிட்டா கூட இந்த 6 அந்த 6 சேர்த்தா 12. அப்போ 45ல் 12 போயிடுச்சுன்னா 33 வந்துடுறாங்க.
அதுக்கப்புறம் நம்ம அண்ணன் திருமா அண்ணனுடைய தம்பிகள், நீங்களே நேரம் நீங்கள் தான் சாட்சி. அப்போ அந்த ஓட்டெல்லாம் எங்கே போவோம் வட மாவட்டங்கள் அதெல்லாம். அப்போ அதில் ஒரு 4-5% வச்சுக்கிட்டாலும், ஒரு 4% வச்சா கூட 6 6 12 4 16% அங்கேருந்து பிரிக்கிறாரு. 45ல் 16 போனால் 29 வந்துடுவாங்க. இங்கே ஒரு 7% பிரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இங்கே அவங்களுக்கான ஓட்டு எதுவுமே இல்லை, சிறுபான்மை வாக்குகளோ இல்லை போனதோட போட்ட ஓட்டோ அந்த மாதிரி இல்லை. ஆனால் ஆன்டி இன்கம்பன்சி போகிற இவர்களுக்கு போகிற ஓட்டில் ஒரு 7% பிரிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இவர் 6 6 12, ஒரு 15, ஒரு 7னா 22% வர வச்சுக்கோங்க. இவர்களுக்கு 41லேருந்து 7 போச்சுன்னா 34 தான் வருவாங்க. இவர்கள் 29 வந்துடுவாங்க. 2-3%லேயே 2016 அடித்தாங்க admk. அந்த மாதிரி ஒரு நிலமை வரும். அதற்கு தான் இவர்கள் எடுத்த சர்வேல சென்னையில் 16 தொகுதியும் விஜயினால் பெரும் பாதிப்போம் திமுக.
யாருக்கு சார்?
16 தொகுதியுமே முதல்வர் தொகுதி மாறத்தை யோசிச்சுட்டு இருக்காரு, துணை முதல்வர் யோசிச்சுட்டு இருக்காரு. 1000 விளக்கில் நிற்கலாமா, திருவாரூர் போயிடலாமான்ற அளவுலாம் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனை அவங்களுக்குள்ளே ஓடுது. அதற்குரிய பெருமையை தேடி தந்தவர்களில் நம்ம மேயர் அம்மா, ஐயா சேகர் பாபு. ஏன்னா சிட்டிக்குள்ளே தானேங்க பெரும் பிரச்சனைலாம் வந்தது. மா சுப்பிரமணியம், இந்த மாதிரி பல காரணிகள் இருக்குது. சென்னையுடைய பராமரிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள், ப்ளஸ்ஸு வழக்கமாக இருக்கிற கோபம், இதெல்லாம் சேர்த்து இளைஞர்கள் வாக்கு, ஒரு விஜய் கொள்கிற வாக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் 10,000 15,000. அந்த வாக்குகள் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா போன தடவை சீமானும் இவரும் சேர்ந்து பிரித்தாங்களே அந்த மாதிரி. என்னதான் நீங்கள் கமல்ஹாசன் இழுத்து போட்டாலும் இன்றைக்கி கமல்ஹாசனுக்கே வாக்கு இல்லை, இவருக்கு தான்ற மாதிரி போய்கிட்டு இருக்குது. அதனுடைய பயமாக அவர்களுக்கு இருக்குது. அதனால் விஜயை சுற்றி தான் இந்த அரசியல். விஜயினால் நமக்கு 58 தொகுதிகள் பாதிப்பு வருது அப்படின்னு admk எடுக்கிற சர்வேன்னு வச்சு அவங்க வந்து விஜய் இழுத்து பிடிக்கலாம். இந்த சைடு யா பாம்புன்னு தாண்டதா பழுதுன்னு அடிக்குதா, ஓங்கி அடித்தா என்டிஏக்கு போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது, மொல்லமாக அடித்தா நமக்கு ஓட்டு விழாமல் போயிடுச்சா பண்ணுறது, இப்படி அடிக்கவும் முடியாமல் எதுவும் பண்ண முடியாமல் திமுக தடுமாறிக்கிட்டு இருக்குது. இதுதான் இன்றைக்கி நிலமை. இந்த கேப்பில் தான் காங்கிரஸ்லாம் மிரட்டிக்கிட்டு இருக்குது. ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வுன்ற சோடங்கர்
அதெல்லாம் சீரியஸாக சார் இருக்கும். அதெல்லாம் நம்புறீங்களா நீங்கள்?
டிமாண்டுக்கான இது. ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வுனா செல்வ பெருந்தகை இவ்வளோ நாளாக சொன்னாரா? அன்னைக்கு கேட்டால் அப்போ என்ன சொன்னார்? ஏங்க அவர் தாங்க மேலிட பொறுப்பாளர், அவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்குன்றாரு. அந்த சைடு பிரவீன் சக்கரவர்த்தி வச்சு இடிச்சுன்னு இருக்கிறாங்க. இது எல்லாம் ஏன்பா என்னதான்பா சொல்லி தொலைற, ஏதாவது முடிவு வாப்பா, என்ன முடிவு? நீ 25 தரேன்னா முடியாதுங்க, 40 கொடுங்க, இல்லாட்டி ராகுல் வேறு முடிவு, பிரவீன் சக்கரவர்த்தி அப்படி இப்படின்னாங்கன்னா இவருங்களும் விட்டுட்டா இன்னும் பிரச்சனை ஆகிடும். அதனால் விடவும் முடியாது, பந்தா பண்ணவும் முடியாது.
இல்லை, தனித்தே நின்னாலும் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கு திமுக இருக்குன்னு அவங்க ஆதரவாளர்களே பேச
எந்த காலத்துலேயும் கிடையாதுங்க, 67லேயே கிடையாதுங்க. இதுவரையிலும் திமுக வரலாற்றில் தனித்து நின்று கிடையவே கிடையாது. admk கூட 2016 தனித்து நின்று ஜெயிச்சிருக்காங்க.
இந்த முறை வரலாறு படைக்கிறோன்றாங்க.
வரலாறுலாம் படைப்பீங்க. போன வரலாறு படைக்கணும்னா 2021 படைச்சிருக்கணும். 1996 வந்த வெற்றி கிடச்சிருக்கணும். நான் அப்படி ஒரு இது வைப்பு.
அந்த பாட்டு கீட்டு எல்லாம். அதுலேயே இவங்க வந்து 30-46% தான் 75 சீட்டு இவங்களை ஜெயிக்க விட்றாங்க. அவ்வளோ வெறுப்பு இருந்த அவங்க ஒன்றும் பெரும் தோல்வியெலாம் கிடையாது, 75 சீட்டு. அதுலேயும் அந்த டிடிவியை சேர்த்து இருந்தாரு வச்சுக்கோங்க 100 சீட்டு. அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய அந்த இது இல்லைன்னு தெரியுது. அப்போவே அப்படின்னா இப்போ பார்த்துங்க எப்படி இருக்கும். இன்னொன்று சொல்கிறேன், பொதுவாக பாராளுமன்ற தேர்தலில் வாங்குகிற வாக்கை விட சட்டமன்ற தேர்தலில் admk அதிக வாக்கு வாங்கியிருக்குது வரலாறு. 2019 22%, 21%, இவர்கள் 50%க்கு மேலே. பெரிய ஸ்வீப்பு. ஒரே ஒரு தொகுதி மட்டும் ஓபிஎஸ் அவராக முயற்சி எடுத்து அவர் புள்ளையை ஜெயிக்க வச்சார். அதற்கு அடுத்து சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா 39% யார் இவங்க, இவர்கள் 5% குறைஞ்சி 45 வந்துட்டாங்க. இப்போ இந்த 24 எலெக்ஷனில் இவர்கள் இதை கூட்டினா 41% வராங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே 41%. யார்? என்டிஏ. அப்போ சட்டசபையில் எப்படி வருவாங்க? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஏன்னா அந்த வெறுப்பு இருக்குல்ல, அதை நீங்கள் வெளியவே தெரியாதுங்க. நேற்று நீங்கள் பார்க்கணுன்னா இவர் நம்ம இவரை தான் பார்க்கணும், யார்? செல்வ பெருந்தகை. இந்த மாதிரி தேர்தல் நெருங்கும் போது பாருங்கள் எத்தனை பேர் போகும்போதில் ஜனங்கள்ட்ட எவ்வளோ பிரச்சனை சந்திக்கும். இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்தது இல்லை, இந்த ராஜேந்திரன், திருவள்ளூர், இன்னும் ஒரு 4-5 பேர் எம்எல்ஏக்களுக்கெல்லாம் நடந்தது. இந்த இது எல்லாமே செம்ம வெறுப்பாக மாறும். நீங்கள் 1000 ரூபா அது இதெல்லாம் அதெல்லாம் வேறு விஷயம். 1000 ரூபா கொடுக்குறீங்க, 4000 ரூபா பிடிங்கிறீங்களே. நீ விலைவாசி வேறு கொஞ்சம் நஞ்சமாக இருக்குது. இந்த 1000 ரூபா 2 நாள் வீட்டு செலவில் போயிடுது. அப்படியே வச்சுருந்தா வீட்டுக்காரன் பிடின்னு போயிடுறான். அதனால் என்ன பண்ணுறதுனே தெரில. இன்னொரு பக்கம் எதாவது பண்ணால் கரண்ட் பில்லுக்கு கூட ஒரு 1500 ரூபா சேர்த்து கட்ட வேண்டியதாக இருக்குது. இந்த கோவம் எல்லாம் ஜனங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து இன்னொன்று, இவர்கள் ஒவ்வொரு தடவையும் எக்ஸ்டெண்ட் பண்ணதே கிடையாது. இவங்க ஆட்சியை 5 வருஷத்துக்கு அப்புறம் பண்ணல. இந்த தடவை நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கான சான்சஸ் கூட நம்ம கொடுக்கலாம். இங்கே நல்லா பண்ணியிருக்காங்க, அதனால் அந்த சான்சஸும் கிடைக்காது. அதனால் 2026 யாருக்கு எப்படின்றத விட விஜய்னால யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டன்றதை நம்ம பார்க்கணும்.
Okay sir. இந்த டிடிவி, ஓபிஎஸ், டாக்டர் ராமதாஸ் இவங்கெல்லாம் வந்து tvk போகிற மாதிரி இருக்குன்னு ஒரு டாக் இருக்குது, உண்மையா அது?
டாக்டர் ராமதாஸ் வந்து நான் தான் பாமகன்னு இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் அவர் அரசியல் ரீதியாக இந்த விஷயத்தை பார்க்க மறுக்கிறாரு. அப்பா பையன்ற மாதிரியே தான் அந்த விஷயத்தை அணுகிறாரு. அதில் வந்து அவர் உணர்ச்சி வசப்பட்டு பல வார்த்தைகளை விடுறாரு. பையனை சிபிஐயில் பிடிச்சி கொடுக்குற அளவுக்கு போகிறாரு. இதோடைய விளைவு என்னென்னா, அவருக்கு உண்மை தெரியல, கட்சி அன்புமணிகிட்ட போயிடுச்சுன்ற உண்மையை ஏற்க மறுக்கிறார். இல்லை ஒருவேளை அவர் ஏதாவது ஏற்கிறதா கூட கூட இருக்கிறவங்க அதை பற்றி இது பண்ணல. அப்போ இந்த நிலமையில அவர் வந்து இப்போ ஒரு முடிவுக்கு வந்தாகணும். ஏன்னா அந்த ஃபார்ம் பி சைன் பண்ணுறதெல்லாம் அன்புமணி கையில் தான் இருக்குது. அப்போ இவர் ஒன்று, இவர் வந்த அஜெண்டாவே திமுக இழுத்ததுனால வந்த பிரச்சனை தான் அப்பா பிள்ளைக்குள்ளே வந்தது. அப்போ திமுகக்குள்ளே திமுக இழுக்க தான் பார்க்கும். திமுக என்ன பண்ணணும்னா, இவ்வளோ பிரச்சனை இல்லை ராமதாஸை விடுறதுக்கு அது இது பண்ணாது.
பாமக ஓட்டை கொஞ்சம் குழப்பம் அடைய வைக்கணும்னா ஐயாவை நம்ம சைடு வச்சுக்கணும்னு பார்ப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவோன்னா, ஐயா நீங்கள் வாங்க ஐயா, எங்களுக்கு ஆதரவுன்னு சொல்லுங்கள், நீங்கள் நிற்க போகிறதில்ல, நாங்கள் இவங்களுக்கு உதயசூரியன் நிற்க வச்சுக்கிறோம். ஒரு குழப்பம் ஏற்படும்ல. என்ன 2-3 பேர் தானே இருக்கிறாங்க, ஒரு 4-5 பேருக்கு சீட்டு கொடுக்க போகிறாங்க. யார் யாருக்கு? ஐயா நிற்க போகிறதில்ல. அப்போ அவங்க அக்கா காந்தி, அருள், ஐயா அண்ணன் GK மணி, இன்னும் ஒருத்தர் 2 பேர்னு வச்சுக்கோங்க. ஒரு 5 சீட்டு கொடுத்து உதயசூரியன் நிற்க வச்சுக்குவாங்க. ஐயா நீங்கள் வந்து உண்மையான 1 இயர் திமுகவை தான் ஆதரின்னு சொல்லுங்க ஐயா, அது வந்து இதாகணும்னுவாங்க. அப்படி போவோம்.
கன்வின்ஸ் ஆவாரா சார் உதயசூரியனில் நிற்கணும் அப்படின்னா?
ஏங்க அவர் வந்து சும்மா பத்திரிகையாளர் கூப்பிட்டு ஏதாவது சொன்னாலே அதுக்கே கன்வின்ஸ் ஆகுறாரு, திட்டுறாரு, கண்ணீர் விட்றாரு. அவர் ஆத்திரத்துடைய உச்சத்தில் இருக்காருங்க, அரசியலாக பார்க்கலங்க அவர். அதனால் அவர் ஆயிடுவார். எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, உனக்கு 2 கண்ணு போகணுன்ற மைண்ட் செட் வந்துட்டார் அவர். அதனால் அது ஒரு நடக்கும். ஆகலைன்னா அண்ணன் GK மணிக்கிறாரு, பார்த்துக்க போகிறாரு. அருள் அதோட பெருசாக பார்த்துக்குவார். இது ஒரு பார்ட்டு. அந்த 2 பேர் சொன்னீங்களே, அவங்க வங்காள விரிகுடாவா அரபிக்கடலான்னு சுற்றினுக்கிறாங்க. அதனால் அவர்கள் வேறு வழி கிடையாது, dmk அஜெண்டா தான் அவங்களுக்கு. ஏன்னா அண்ணாமலையால் தான் அவங்க கெட்டது. அதே அண்ணாமலையை கூப்பிட்டு நீயே கூப்பிட்டு வரணும்னு அவர் கையிலேயே தலையிலேயே போட்டாங்க. ஆனால் அண்ணாமலையே கை மீறி போயிட்டாங்க, அவங்க dmk அஜெண்டாவுக்கு போயிட்டாங்க. அதனால் முதலாளியை மாற்று, நான் வந்து இது பண்ணுவேன். இப்போ நீங்கள் என்ன சமயத்தில் வேலைக்கு எடுக்கிறீங்க, நான் எல்லாம் சம்பளங்கள்லாம் பேசிட்டு கேட்குறேன், யாருங்க ஓனர்னு. இன்னார் ஓனர். அவர் ஓனராக இருந்தால் நான் வர முடியாது அப்படின்னு. அவரை மாற்றுங்க, அப்போ தான் வருவேனா. சம்பளம் கொடுக்குறாரு தான் கிளம்புறா சான்றுவீங்க. இதுதான் இப்போ நடக்குது. எடப்பாடியை மாற்றினா தான் அவர் வருவாராம். என்னமோ 50% பவரா, 5% ஓட்டு வச்சுருந்தா கூட கொஞ்சம் பயப்படுவாங்க. 0.5 கூட இல்லை இன்றைக்கி. செந்தமிழன் தவிர யாரும் இல்லை. செந்தமிழன் பாவம் புஸ்ஸி உள்ளே சேர்க்கல, இல்லாட்டி அவர் போயிட்டு பார்ப்பல தாவேக்காக்கு. நம்ம அண்ணன் செங்கோட்டைக்கு முன்னாடியே போயிட்டு இருப்பாப்புல அவர், அந்த ஓசன் படலம் உள்ள. அதனால் வேறு வழி இல்லாமல் செங்கோட்டையாக இருக்கிறாப்புல. இப்படிப்பட்ட கண்டிஷனில் ஓபிஎஸ் சொல்லவே வேணாம், எவ்வளோ பெரிய ஓட்டு எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு தெரியும். அதனால் இதெல்லாம் வந்து பெரிய பாதிப்பு இல்லை. தவெக பக்கம் போய் சேர்றதுக்கு தான் அதான் போவோம். அப்புறம் என்ன, ஒரு நாள் நான் கேட்டேன், நாள் நீ கேட்டதான், இவ்வளோ தான் அவர்களுடைய பெரிய பாதிப்பு. இதெல்லாம் போனால் ஒரு ஆளுக்கு 10 சீட்னா தாராளமாக கொடுத்துருவாங்க. புஷிக்குன்னா இது. ஆனால் ஆளுக்கு 10 சீட் வச்சுக்கினா ஓபிஎஸ் தான் கோச்சிக்காப்புல. 4 பேர் தாங்கிறாங்க, 10 சீட்டு கொடுத்தா நான் எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு இது. மற்றபடி பெரிய அளவில் இது இருக்காது. ஐயா திமுக விட்டு போக மாட்டார். இல்லாட்டி மொத்தமாக நான் துற வரேன்ருவார். உடனே இவங்க அருள் இருளாண்ணா அண்ணா நான் ஐயா அண்ணா ஐயா உங்களை நம்பி வந்தோம், கொஞ்சம் கை காட்டி விடுங்க ஐயா, சுதேஸ்வரனை நின்றுக்கிறோன்னுவாங்க. அதனால் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நடக்கும். திருமாகம் ஈஸி இல்லை, அவங்க உதயசூரியன் தான் நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஆகிடும்.
நன்றி சார்.
நன்றி.